இன்றைக்கு ஒரு சாட்சியை நான் கேட்டேன். என்னை ட்ரீட் பண்ண doctor, I really thank God for such a women of God. அவங்க she's a believer doctor, but she's a believer. Corona டைமில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கால் பண்ணிட்டாங்களாம், டாக்டர்ஸ், உனக்கு தான் பெரிய டாக்டர் வைத்தியம் தெரியும்னு போய் ஹாஸ்பிட்டலில் உட்காராத, எல்லாருமே செத்து போகிறாங்க, டாக்டர்ஸுமே நிறைய பேர் செத்து, உண்மையாகவே டாக்டர்ஸ் நிறைய இறந்துருக்குறாங்க கொரோனாவில், அதனால் ஒழுங்காக வீட்டில் உட்காந்துக்கோணும். இவங்க வந்து she decided, சரி நம்ம நிறைய வசனம் கேட்கலாம், ஸ்பிரிச்சுவலாக நிறைய வளரலாம், நிறைய பைபிள் படிக்கலாம்னு போக வேண்டாம்னு மைண்டு செட் பண்ணிட்டாங்க. செட் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க போகிறோம். நான் நல்லா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு பைபிளை திறந்தா எஸ்தர் புஸ்தகத்துலேருந்து ஆண்டவர் பேசுகிறாராம், இக்காலத்தில் நீ மௌனமாக இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்துலேருந்து வரும், நீயும் உன் வீட்டாரும். படித்த உடனே இது நம்மளுக்கே பேசுவாரோ, நான் போகணுமா ஆண்டவரேன்னு கேட்டாங்களாம். ஆண்டவர் நீ போன்னு சொன்னாராம். வயசான அம்மா, அவங்க மகன், ஒரே மகன், இவ்வளோதான் அவங்க குடும்பம். அந்த மகனை ஒரு இடத்துல சேஃப்டியாக வச்சுட்டு அந்த அம்மாவை கொண்டு அவங்க அக்கா வீட்டில் பத்திரமா வச்சுட்டு வீட்டை பூட்டிட்டு வர்றாங்களாம். அவங்க கிளினிக்லேருந்து அரை கிலோமீட்டருக்கு மேலே க்யூ நிற்கிறாங்களாம் ஜனங்க. அந்த ஆத்துமாக்களை பார்த்தோன்னே உங்களுக்கு அழ நிற்க பலன் இல்லாமல் உழறாங்க. இவங்களாலையும் தூக்க முடியல, எப்படியோ தூக்கி ட்ரீட்மெண்ட் பண்ணி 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 சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லாமல் ஒரு வீட்டை அங்கேயே வாடகை எடுத்து அங்கேயே எதையோ செஞ்சு சாப்பிட்டு படுத்து தூங்கியிருக்காங்க. அதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? இன்றைக்கு அது ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல் அல்ல, ஒரு அளவான கிளினிக் தான். அந்த ஏரியாலேயே அவங்களுக்கு அவ்வளோ நல்ல பேர். ரோட்டில் போனால் யாருன்னே தெரியலையா. அந்த ஆட்டோக்காரன் கையெடுத்து கும்பிட்டு, மேம் உங்களால் தான் இன்றைக்கி என் மனைவி உயிரோடு இருக்கிறா, உங்களால் தான் நான் இங்கே இன்னைக்கு இருக்கிறோம். நினச்சி பார்க்குறீங்களா? தெய்வம் பேசுவாரானால் சூழ்நிலைகள், மற்றவர்கள் என்ன வேணா இருக்கலாம். நான் நம்புறேன், இன்னைக்கு அவங்க கிளினிக்ல எங்கே பார்த்தாலும் வசனம், கிறிஸ்தவ பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. ஊசி போட ஒரு நர்ஸ் வராங்க, பொட்டு வச்சுருக்குது, அந்த பொண்ணு வாயில கிறிஸ்தவ பாட்டு பாடிக்கிட்டே எனக்கு ஊசி போடுது. அவங்கள பார்க்கும்பொழுது எனக்கு அது ஹாஸ்பிட்டலாகவே தெரியல, குட்டி பரலோகமாக தெரிஞ்சது. ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படிதான் இருப்பாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மகிமையின் வல்லமை உள்ளான மனிதனை வேரூன்றி கட்டி எழுப்பும். அவங்களுக்கு ஒரு சிம்டம் கூட இல்லையாமா, கொரோனா சிம்டம். அத்தனை பேஷண்ட்டை கையில் தொட்டு என்னதான் சானிடைசர் போட்டாலும் என்னதான் மாஸ்க் போட்டாலும் உங்களுக்கு மனசில் பயம் இல்லையா? நம்ம பயம் வந்துச்சு சிஸ்டர், என் மனசில் பயம். நானும் மனுஷி தானே, நான் அவங்களும் ஏஜ்டு 50 வயசு இருப்பாங்க, நானும் பெரிய மனுஷி தானே, எனக்கு பயமாக தான் இருந்துச்சு. பக்குன்னு பயம் வரும்போது சொல்லுவேன், நீங்கள் தானே அனுப்புனீங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. என் பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நீங்கள் தானே சொன்னீங்க. அது முடிகிற வரைக்கும் ஒரு சின்ன கொரோனாவே போன பிறகும் கூட அவங்களுக்கு ஒன்றுமே ஆகலை.
ஏன் தெரியுமா? உள்ளான மனிதன் பலப்படும் பொழுது சரீரமும் பலப்படும். அல்லேலூயா. இப்போ பவுல் தமது பின்னடியார்களுக்கு, தமது விசுவாச மக்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், மகிமையின் வல்லமை. அதை தான் என்னன்னு பார்க்க போறோம். எனக்கு அது ரொம்ப தேவையா இருந்துச்சு. அந்த மகிமையின் வல்லமை எனக்கு மிகவும் தேவையா இருந்தது. அதை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்று இருக்கிறேன். வேதத்துல நிறைய காரியங்கள் உரைக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு சிலவற்றை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். 11வது வசனத்தை நம்ம படிக்கலாம் மறுபடியும். சந்தோஷத்தோட கூடிய வல்லமையின்படி எல்லா வல்லமையாலும் பலப்படுத்தப்படவும் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறேன். யூஸ்வலாக இந்த மனசுக்கும் உடம்புக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. மனசு நல்லா இருந்தா உடம்பு நல்லா இருக்கும். ஆரோக்கியமான மனதில் ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான உடல்ல ஆரோக்கியமான மனிதன். இங்கே சொல்றாரு, சந்தோஷம் இருக்கு, பொறுமை, நீடிய சாந்தம், எல்லாத்தோட சேர்ந்து ஒரு மகிமையின் வல்லமையை ஆண்டவர் நமக்கு தர வேண்டும் என்று விரும்புகிறார். இதை முன்னுரைக்கிறார். ஒரு வாக்குத்தத்தமா ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில கொடுக்கிறார். இந்த மகிமையான வல்லமை நமக்கு எப்படி அதை பெற்றுக்கொள்வது? ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 63வது சங்கீதம் 2வது வசனத்தை படிக்கலாமா? சங்கீதம் 63:2. 63:2. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து மகிமையின் வல்லமை. இங்க தாவீது என்ன படிச்சிருக்கிறாரு? மகிமையையும் வல்லமையும் கண்டேன். இப்போ புதிய ஏற்பாட்டுல பவுல் உரைத்த இந்த வினோத வார்த்தைக்கு ஏற்கனவே முன்னுதாரணம் காமிச்சிருக்கிறார் யாரு? தாவீது. அப்போ இது பழைய ஏற்பாட்டுல இருந்து இருக்குது இந்த வசனம், நமக்கு தான் தெரியல. இதை எவ்வாறு பெற்றுக்கொள்வதுன்னு பார்த்தா, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், நான் வந்து என் இம்யூனை பூஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு வைங்களேன். That is not a one day show. ஆமாவா? டாக்டர் ஒரு டானிக் கொடுக்குறாங்கன்னா day by day, day by day, ஒரு டயட் சார்ட் கொடுக்குறாங்கன்னா day by day, day by day எடுத்தால் மட்டும்தான் அது கிடைக்கும். இப்போ நம்ம தான் கிருபையிலேயே போதும்னு உட்காந்துக்கிறோமே, மகிமையை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறோமே. ஒரு பலன் கிடைச்சா அதுவே போதும்னு உட்காந்துக்கிறோமே. பலவீனத்தில் பலன் தந்தீரே நன்றி ராஜான். அடுத்த வல்லமைக்கு நம்ம போகிறதே இல்லை. ஸோ நம்ம ஒரு லிமிட்டேஷனுக்குள்ளே இருந்து வெளியே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அடுத்து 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 அடுத்து. அதனால தான் வேதம் சொல்கிறது, பரிசுத்தமாகிறவன் இன்னும் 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 நடந்து வரணும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நான் ஒரு தம்பி வந்தான், அப்படி பயங்கரமான ஜிம் பாடி, பார்த்தாலே தெரிஞ்சிச்சு, அழகாக தான் இருந்துச்சு.
எனக்கு ஒரு கொஸ்டின், அவன் ஜிம் ட்ரெயினர்னு சொன்னான். நான் கேட்டேன், இந்த மாதிரி உன்னோட ஃபிசிக்கை நீ கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? சில பேருக்கு நேச்சராகவே கொஞ்சம் ஜிம் ஃபிசிக் இருக்கும், எல்லாருக்கும் இல்லை. ஸோ அப்போ நான் கேட்டேன், நல்லா சதுக்கு புதுக்குன்னு இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கை கொண்டு வரணுன்னா எவ்வளோ நாள் ஆகும்? அவன் சொன்னான், 5 years without any steroids, அந்த மாதிரி எதுவும் எடுக்காமல், ஓவர் ஒர்க் அவுட் ஒரு நாளில் 5 hours together செலவு பண்ணாமல், நார்மல் டயட்டில் ஒரு நாளைக்கு 1 hour, 1.5 hour, 2 hours அந்த மாதிரி லிமிட்டான டைம் செலவு பண்ணி ரெகுலராக போனால் 5 hours, 5 days, 5 இயர்ஸில் ஆர்கானிக்காக இந்த ஃபிசிக்கை கொண்டு வரலான்னு. ஓட பாவி, 5 வருஷமா? ஐயோ இந்த படம் பிடிக்குதுன்னு நினச்சிட்டு அமைதி ஆகிட்டேன். நான் சொல்கிறேன், ஒரு சரீரத்தை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணி அந்த பேக்ஸ் வச்சு அப்படி கொண்டு வரணும்னா 5 வருஷம் ரெகுலர் ஒர்க் அவுட். ஆவிக்குரிய வாழ்க்கை நமக்கு அப்படி ஈஸியாக கிடைச்சிடணும்னு நம்ம நினைக்கிறோம்ல. வல்லமை வேணுமா எனக்கு, தீர்க்கதரிசனம் வேணுமா எனக்கு, ஜெபம் வர வேணுமா எனக்கு, ஈஸியாக கிடைச்சிடணும்னு நினைக்கிறோம். ஆனால் இல்லை, ரட்சிப்பு எப்படி ஒவ்வொரு நாளும் இந்த டே ஒன் ஆண்டவர் ரட்சிப்பை கொடுக்குறார். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம அதை இன்னும் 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 வளர்க்க வேண்டுமோ, அதே மாதிரி தான் ஆவிக்குரிய வாழ்க்கையும் நான் நாளுக்கு நாள் வளர்க்க வேண்டும். நான் வளர்க்கிறது இல்லாமல் குழந்தைய போல ஏதோ ஒரு இதில் நான் செட்டில் ஆகி உட்கார்ற வரைக்கும் அடுத்த கட்டத்திற்கு நான் போகவே முடியாது. ஸோ இந்த வரிகளை படிக்கும் பொழுது ஆண்டவர்கிட்ட நம்ம இன்னும் கேட்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும். தாவீது அதை தானே பண்ணுறாரு. காலையில் எந்திரிச்சு ஒருத்தரை தூங்க விட மாட்டார் தாவீது. வீணை வாசிக்கிறவங்க எந்திரிச்சு வா, கீபோர்டு வாசிக்கிற எந்திரிச்சு வா, டான்ஸ்காரங்களை கூப்பிடு, வீணையே விடி, சுரமண்டலமே விடி, நம்ம எல்லாரும் சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை தானும் தூங்க மாட்டார், மற்றவங்களையும் தூங்க மாட்டார், எல்லாரையும் எழுப்பி விட்டுருவாரு. இப்படி தேவனை தேடி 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 அவர் சேர்த்த பொக்கிஷம் தான் இந்த மகிமையும் வல்லமையும். அல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லலாமே சத்தமாக. ஒன்றே ஒன்று, நான் அடிக்கடிலாம் அல்லேலூயா சொல்ல மாட்டேன், ஆனால் எப்பயோ ஒரு தடவை சொல்லும் போது நீங்கள் சொல்லுங்கள், உங்களை கஷ்டமெல்லாம் படுத்த மாட்டேன். அல்லேலூயா. அப்போ இது என்னன்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்படுவதற்கு நமக்கு பயன்படுத்தப்படுவது தான் இந்த மகிமையின் வல்லமை. இந்த மகிமையின் வல்லமை எனக்குள்ள இருக்கா இல்லையா? மேபி கொஞ்சோண்டு இருக்குது, நிறையா இல்லை. நான் சொன்ன மாதிரி அடுத்த கட்ட மகிமை இல்லாம அதற்கு முந்தின ஸ்டெப்பு கிருபையில நான் உட்கார்ந்துருக்கலாம். அடுத்த கட்ட வல்லமை இல்லாம அதற்கு முந்தின இடம் பலத்துல நான் உட்கார்ந்துருக்கலாம். இதை விட ஒரு சுப்பீரியரான பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேஜுக்கு நான் போகாம இருந்தா நான் ஜெபிக்கிறேன், இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை கொண்டு போவார். அட்லீஸ்ட் அதற்கான ஒரு விதையை நம்ம இருதயத்தில் ஆண்டவர் விதைப்பார் என்று நான் நம்புகிறேன். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு ஆசை? இதெல்லாம் ஏதோ ஊழியக்காரங்களுக்குன்னு நினைக்காதீங்க. பவுல் நம்மை போன்ற சாதாரண சபையை சேர்ந்த விசுவாச மக்களுக்கென பிற்கப்பட்ட அப்பம் தான் இது.
அல்லேலூயா. வல்லமெல்லாம் எங்கள் பாஸ்டருக்கு கொடுக்கட்டும், அவர் பேய் ஓட்டட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம எல்லாருக்குமே ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். அல்லேலூயா. அந்த மகிமையின் வல்லமை நம்ம எல்லாருக்கும் வேணும். நம்ம பாடினா மட்டும் போதாது, மகிமையின் மேகமே என்னை ஆட்கொள்ளுங்க. அந்த மகிமையில் உட்பிரவேசிக்கிறதுக்கு நமக்கு ஒரு தகுதி வேணும் இல்லை, நம்ம அதுக்கு ஆயத்தமாகணும் இல்லை. அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த காரியங்கள், இந்த மகிமையின் வல்லமை எனக்குள்ள வந்துருச்சுன்னா முதல் கட்ட நடவடிக்கை என்ன ஆகும் தெரியுமா? வாசிக்கலாமா நம்ம எல்லாரும்? எபேசியருக்கு எழுதின பவுல் எழுதின நிருபம் 3:16 நம்ம வாசிக்கலாமா? எபேசியர் 3:16. நீங்களும் இன்னும் கொஞ்சம் சத்தமா படிங்களேன்.
நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும், விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாய் இருக்கவும், நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி
ஆ ஆ ஆ ஆ ம் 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 படி படி.
பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவின் அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவுக்கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும்
ம் ஓகே. ம் ம் நிறையப்படவும் அவர் தமது மகிமையின் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று
மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த அருமையான வார்த்தையை வந்து பவுல் உரைக்கிற எபேசியருக்கு எழுதும்போது சொல்லுகிற இந்த வார்த்தை, இதில் வந்து ஒரு இந்த உள்ளான மகிமை வந்து நிறைய பாயிண்ட் இருக்குது. ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி காமிச்சு நம்ம ஜெபம் பண்ணிட்டு நம்ம போக போகிறோம், நமக்கு கால தாமதமானதுனால. இந்த மகிமையின் வல்லமை ஒரு மனிதருக்குள்ளே வரும்பொழுது என்ன நடக்கும் என்றால் உள்ளான மனிதன் பலப்படுவான். அல்லேலூயா. எல்லாரும் சொல்லலாமா சத்தமா? உள்ளான மனிதன் பலப்படுவான். அது என்ன உள்ளான மனிதன்? உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், எனக்குள்ள ஒரு கிறிஸ்தவன் உட்கார்ந்துருக்கிறான். இந்த மனிதன் சோர்ந்து போயிட்டான்னா என்னால் ஜெபிக்க முடியாது, வேதம் வாசிக்க முடியாது, விசுவாசிக்க முடியாது, ஒரு ஆலயத்தில் வந்து உற்சாகமாக இருக்க முடியாது, பிறரோட நல்லுறவு கொள்ள முடியாது என்னால். இந்த உள்ளான மனிதன் மட்டும் பலமாக இருந்தான்னா என் சரீரம் பலவீனமாக இருந்தால் கூட நான் பலனாக இருப்பேன், அது என்னை பலப்படுத்தும். அப்போ இந்த உள்ளான மனிதனை பலப்படுத்துகிறதற்கு டாக்டர் கொடுக்குற மருந்து சரிபடாது. அதுக்கு தான் மகிமையின் வல்லமை. அந்த உள்ளான மனிதனை பூஸ்டப் பண்ற ஒரு வல்லமை அதில் இருக்கிறது. இதில் இன்னும் 7 காரியங்கள் இருக்கிறதா ஆண்டவருக்கு சித்தமான அடுத்த வாரத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இல்லைன்னா வருகிற நாட்களில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் இந்த ஒரு காரியத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இந்த உள்ளான மனிதன் சோர்ந்து போகாதபடி பார்த்து கொள்வது, அதுதான் நான் சொன்னேன், day by day, day by day. ஒரு நாள் ஷோவே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் காலையில் அந்த உள்ளான மனிதனை எழுப்பி பூஸ்டப் பண்ணுறோமா? It's like giving key.
Key கொடுத்து விட்டா அந்த பொம்மை கீ முடிகிற வரைக்கும் ஆடிக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த வெளிப்பிரகாரமான மனுஷனை நம்ம கீ அப் பண்ணிடுறோம். என்ன பண்ணுறோம்? ப்ரஷ் பண்ணுறோம், ஒரு காஃபி கொடுத்தவொடனே தூக்கத்துலேருந்து வெளியே வந்துடுறோம். ஆனால் உள்ளான மனிதனுக்கு என்ன நான் ஃபீட் பண்ணுறேன்? அதே ஜபமா, அதே வேத வாசிப்பா? நான் கேட்குறேன் ஒரு கேள்வி. இன்னைக்கு இட்லி, நாளைக்கு பொங்கல், நாளானைக்கு பூரி, மறுபடியும் இட்லி வந்துச்சுன்னா மறுபடியுமா அதே ஊரில் அதே குழம்பா? நேற்று வெண்டைக்காய் குழம்புன்னா இன்னைக்கு முருங்கைக்காய் குழம்பு தான் நம்மளுக்கு வேணும். அதே குழம்புன்னா நமக்கு மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுது, நாக்கு செத்து போயிடுது. ஆவிக்குரிய மனிதனுக்கு அதே ஜபமும் அதே வேத வாசிப்பும் கொடுத்தால் ஆவிக்குரிய மனிதன் நோஞ்சானாகத்தான் இருப்பான். Hallelujah. Learn to seek God in different way. Learn to feed your inner man. வித்தியாசமா இன்னும் கொஞ்சம் பலப்படும்படி உள்ளான மனிதனிலே நீங்கள் பலப்பட வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். அந்த உள்ளான மனிதன் ஸ்ட்ராங்கா இருந்தாருன்னா நம்ம புஸ்கு புஸ்குன்னு அழமாட்டோம். நான் சொல்றேன், டக்கு டக்குன்னு அவ்வளோ ஃப்ராஜிலா நம்ம இருக்கவே மாட்டோம். பலவீனமா இருக்கலாம், சரீரம் ஒருவேளை பலவீனமா இருக்கலாம், ஆனா அந்த ஆவி உற்சாகப்படுதுன்னா என் உள்ளான மனிதன் பலப்பட்டிருக்கிறான் என்ற அர்த்தம். சூழ்நிலை எல்லாமே நெகட்டிவா இருக்கும். நான் அதைத்தான் எல்லா பரிசுத்தவான்களையும் உங்களுக்கு முன்னுதாரணம் காட்டியிருக்கிறேன். அவங்க ஆண்டவரை சேவிக்கிறதுக்கான சூழ்நிலையே இல்லை, பட் they did. அவங்க ஆண்டவருக்காக பிரயாசப்படுறதுக்கான எந்த காரியங்களும் அவங்கள சுற்றி இருக்கிற அட்மாஸ்பியர் வேர்ஸ்ட். நமக்கு அப்படி ஒரு அட்மாஸ்பியர் இருந்தால் நம்ம தலை கூட சீவோமான்னு நமக்கு தெரியாது, வீட்டை விட்டு வெளியே வருவோமான்னு நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட கொடுமையான சூழ்நிலையில தெய்வத்தை அவர்கள் சேவித்தார்கள் என்றால் அவர்கள் உள்ளான மனிதன் அப்படி பலப்பட்டிருந்தான் என்று அர்த்தம். பனிப்புயல் வீசுது, சுந்தர் சிங் நீ போகாத, நீ செத்து போயிடுவ. உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உத்வேகம் மரணத்தை காட்டிலும் வலியது. அது மரணத்தை கூட பெருசா நினைக்கல, செத்தாலும் சாகுறேன். அப்போ நம்ம ஏன் பலவீனமா இருக்கிறோம்னா உள்ளுக்குள்ள இருக்கிற மனுஷன் கொஞ்சம் நோஞ்சானா இருக்கிறான்னு அர்த்தம். ஆண்டவர் பிள்ளைகள் பலப்படுங்கள், ஆவியில் பலப்படுங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு வரணும்னு நினைங்க, கடவுள் உங்களோடு இருப்பார். நம்புகிறவர்கள் எழுந்து நிற்கலாம். நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவன் இல்லை.
நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவன் இல்லை. ஆண்டவரை பார்த்து, உங்களை மாதிரி எங்களை ஆறுதல் படுத்த யாரும் இல்லை ஆண்டவரே, உங்களை மாதிரி எங்களை பலப்படுத்த யாரும் இல்லை ஆண்டவரே, உங்களை மாதிரி எங்களை தைரியப்படுத்த யாரும் இல்லை ஆண்டவரே. இந்த உலகத்துல வாழ்வதற்கு உம்மை தவிர வேறு உசாவு துணை இந்த உலகத்துல இல்லைன்னு நாங்க மனப்பூர்வமா நம்புறோம் ஆண்டவரே. நீர் இல்லாமல் எங்களால ஏதோ ஒன்று ஆகும் என்று மனம் துணிந்து சொல்லுகிறதற்கு எங்களில் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. உமது மகிமையின் வல்லமை உள்ளான மனிதனை தட்டி எழுப்பட்டும், வேரூன்றி கட்டப்படட்டும் ஐயா. உலர்ந்த எலும்பு மாதிரி இருக்குமானால் அது உயிர் பெற்று எழும்பட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகிறதற்கு நீர் எங்களை அழைக்கலப்பா. மாறாக பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை நீர் எங்களுக்கு அருளி இருக்கிறீர் ஆண்டவரே. ஆயுள் முழுவதும் உம்மை ஆராதிக்க, ஆயுள் முழுவதும் உம்மை தொழுது கொள்ள, வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி எங்களை நீர் பலப்படுத்தி இருக்கிறீர், சகாயம் பண்ணி இருக்கிறீர், நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்கி இருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா உபகாரங்களுக்காக நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவே என்னை அற்புதமாக்கின இயேசுவையே எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன், எல்லாற்றிலும் மேலாய் உயர்ந்தவரே ஆயுள் உயர்த்திடுவேன். அற்புதமாய் என்னை நிலை நிறுத்துகிற இயேசுவையே புகழும் கனமும் எல்லாவற்றிலும் மேலாய் உயர்ந்தவரே. இருதயத்துல கை வச்சு எல்லா புகழையும் உமக்கு நான் செலுத்துகிற ஆண்டவரே, என்னை அற்புதமாய் நடத்துகிற தெய்வம். அந்த உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் பலப்படணும் ஆண்டவரே. என்னுடைய சுயம் அந்த மனிதனை கொன்று விடக்கூடாதுப்பா. உள்ளான மனிதன் உமக்குள்ளாய் வேரூன்றும்படி பலப்படும்படி அந்த மகிமையின் வல்லமை கொலோசையருக்கு அப்பா கொலோசையருக்கு பவுல் எழுதுகிற நிருபத்துல உரைக்கிற அந்த வார்த்தை எங்க இருதயத்துல உரைக்கப்படட்டும் ஐயா. எங்க உள்ளான மனுஷனுக்கு உரைக்கப்படட்டும். எபேசியருக்கு எழுதும் போது உள்ளான மனிதனை நீங்க பலப்பட வேண்டும் என்பது தெய்வத்தினுடைய சித்தம் என்று வாசிக்கிறோமே. எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. ஆயுள் முழுவதும், ஆயுள் முழுவதும் எங்கள் பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதாய் எல்லாருமாய் ஒரு விசை அப்பாவை பார்த்து சொல்லுவோமா?
ஆயுள் முழு திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே எல்லா புகழும் செலுத்திடுவேன் எல்லாவற்றிலும் மேலாய் உயர்ந்தவரே. இன்னும் ஒரு விசை, ஆயுள் என் வாழ்நாள் முழுவதும் உம்மை உயர்த்துவதே எனது மேன்மை. எனது வாழ்நாள் முழுவதும் உம்மை தொழுது கொள்வது எனக்கு கிடைத்த அனந்த பாக்கியம். வாழ்நாள் முழுவதும் துதியும் கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் ஸ்தோத்திரமும் என்றென்றைக்கும் உமக்கே உண்டாவதாக ராஜா. ஆயுள் முழுவதும் களிகூர்ந்து மகிழும்படி, உமக்குள்ளாய் மகிழும்படி, உமது சித்தத்தை நிறைவேற்றும்படி உள்ளான மனிதன் பலனடையத்தக்கதாய் இன்றைய நாளில் அந்த மகிமையின் வல்லமை உமது பிள்ளைகளுடைய அந்த உள்ளான மனிதனுக்குள்ள பாயட்டும் ஐயா. எங்க கண்கள் அதை காணட்டும் ஐயா, எங்க செவிகள் அதை உணரட்டும் ஐயா. இன்றைய நாள் எங்க வாழ்க்கையில எழுதப்படுவதாக. எல்லா அற்புதமாக்கின இயேசுவையே எல்லா கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றிலும் மேலாய் உயர்ந்தவரே. நன்றி ராஜா, நீரே உயர்ந்தவர், என்றென்றே துதிக்கப்படத்தக்கவர், சர்வ மகிமைக்கும் பாத்திரரப்பா. எல்லா சிருஷ்டிகளுக்கும் மேலாய் உயர்ந்த தெய்வம் நீர்தான் என்பதை நாங்கள் மனப்பூர்வமாய் உணர்கிறோம்ப்பா. இந்த கிருபை இன்னும் பெருகட்டும், மகிமையாய் மாறட்டும். இந்த பலன் இன்னும் உமது பிள்ளைகளுக்குள்ள கிரியை செய்து வல்லமையாய் மாறட்டும். தமது திருவுள சித்தம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பரிபூர்ணமாய் நிறைவேறட்டும் ஐயா. உம்மை அறிகிற அறிவின் மேன்மை எங்களுக்கு எட்டாத கனி அல்ல, எங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட அப்பம் என்று நாங்கள் நம்புகிறோம்ப்பா. அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இன்னும் உமக்குள்ளாய் வளர, உமது வருகை தாமதிக்குமானால் இன்னும் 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 உம்மை நெருங்கி கிட்டி சேர நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். தெய்வத்தின் திருக்கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், இன்னும் மேன்மைப்படுத்துவார். தமது மகிமையின் வல்லமையால் உள்ளான மனிதன் பலப்படும்படி உங்களை அலங்கரிப்பார். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.